Tamil Bible ministry Lenin சகோதரர் அவரு ஆண்டவரை விட்டு இன்னைக்கு பின்மாற்றத்துல போய் இன்னைக்கு ஏதோ ஒரு சாத்தானுடைய பிடியில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி கடவுள் இல்லை என்று மதிகட்டவன் சொல்லுகிறான் மாதிரி ஒரு மதி பிறண்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு வேதாகமத்தை விமர்சனம் வைக்கிறாரு நிறைய விஷயங்களை. ஸோ அவரு வைக்கிற விமர்சனங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களுக்கு அவருக்கே பதில் தெரியும். ஆனா மீண்டுமாக இன்னைக்கு சாத்தானுடைய அந்த ஆவியினால் பீடிக்கப்பட்டவரா எப்படியாவது சிலரை வஞ்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு சில போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு. சரி, அவர் வஞ்சிக்கப்பட்ட நபர் அப்படித்தான் செய்வாரு, நம்ம அதை விட்டு கடந்து போவோம், அவர் குறித்து பேச வேணாம் அப்படின்னு நினைச்சுதான் நான் சில வீடியோக்கள் முன்னால போட்டாலும் கூட இப்ப சமீபத்தில் அது போடாம இருந்தேன். ஆனா ஒரு சகோதரர் வந்து என்கிட்ட ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாரு, ஐயா அந்த மாதிரி இவர் போஸ்ட் போட்டிருக்கிறாரு, நீங்க எப்படியாவது ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும், நிறைய பேர் இதுல குழப்பம் அடைகிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால இந்த வீடியோவை நான் உங்க முன்னால வைக்கிறேன். சரி, அது என்ன அவர் பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு இரண்டாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமாக மத்தேயு ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அதாவது என் குமாரனை எகிப்திலிருந்து வரவழைத்தேன் என்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி இப்படி ஆயிற்று. இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. ஏரோது அங்க இருக்கிற எல்லா குழந்தைகளையும் கொல்ல சொன்ன உடனே இரவோடு இரவாக ஆஹ் தூதர்கள் வந்து என்ன செய்யறாங்க, யோசேப்பை எகிப்துக்கு போய் சொல்லிடுறாங்க. எகிப்துக்கு போயிட்டாரு. இப்ப எகிப்திலிருந்து மறுபடியும் கொண்டு வர்ற அந்த சம்பவத்தை மத்தேயு எடுத்து அதை தீர்க்க தரிசன நிறைவேறுதலாக குறிப்பிடுகிறார். இது ஓசியா புத்தகம் பதினோராம் அதிகாரத்துல எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையில அங்க என்ன எழுதியிருக்குது, இதே வார்த்தை அங்கேயும் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனா அங்க சொல்லப்பட்ட அர்த்தம் என்னன்னா, அது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லக்கூடிய விஷயம். ரெண்டாவது, நான் எகிப்திலிருந்து அவர்களை வரவழைத்தேன்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் மக்கள் அந்த வரவழைத்த தேவனை, அவர்களை விடுவித்த கர்த்தரை மறந்து அவங்க பாகால சேவிச்சு தேவனுக்கு விரோதமாக செயல்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து தேவன் அவர்களை என்ன செய்யறாரு, எந்த அளவு நேசிக்கிறாரு, மீண்டும் வர சொல்லுகிறார் என்பதாக அந்த ஓசியா புத்தகத்துல இருக்கும். இது எப்படி அந்த வசனத்துக்கு இதை பொருந்தும், எப்படி பொருந்தும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. சோ இதுதான் வந்து தேவனை விட்டு போன பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையோடு பைபிளை படிச்சா மட்டும்தாங்க பைபிள் புரியும். பைபிளை யார் வேணாலும் படிக்கலாம், அநேக விஷயங்கள் யார் படிச்சாலும் சில விஷயங்கள்லாம் புரியும். ஆனா சில தீர்க்க தரிசன விஷயங்கள், முக்கியமான சத்தியங்கள்லாம் பரிசுத்த ஆவியான ஒரு மனிதக்குள்ள இருந்தா மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள இல்லை, விட்டு பிரிஞ்சு போனதுனால அவருக்கு வேதம் புரியல, அதனால இதை குழப்பி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நல்லா கவனிங்க, தீர்க்க தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான தீர்க்க தரிசனங்கள் நீங்க வேதாகம் முழுக்கும் வாசிக்கும் போது இந்த நான் சொல்ற இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை நீங்க பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு தீர்க்க தரிசனம் நேரடியாக அப்படியே நிறைவேறும். அதை நம்ம வந்து விளக்கப்படுத்தி சொல்லவே தேவையில்லை, அது அப்படியே அப்பட்டமா பச்சையா தெரியும், இது தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் அப்படின்னு தெரியும்.
ஆஹ் மழை பொழியும் நோவா கிட்ட சொன்னாரு, பெருமழை வரும் அப்படின்னா அப்படியே அது சம்பவித்தது. அது அப்படியே நமக்கு தெரியும், எதையும் அதை குறித்து விளக்க தேவையில்ல. அந்த தீர்க்க தரிசன விஷயங்கள் அப்படியே நடக்கும். அடுத்து ஒரு தீர்க்க தரிசனம் என்னன்னா, தீர்க்க தரிசனங்களை உரைக்கும் போது அதை முடிச்சிருக்கும், நமக்கு புரியாது. எல்லாருக்குமே அந்த தீர்க்க தரிசனங்கள் விஷயங்கள் புரியாது. நீங்க எசேக்கியேல் புத்தகத்தை எடுத்து வாசிங்கன்னா அதுல சொல்லப்பட்ட எந்த தீர்க்க தரிசன விஷயத்தையும் பெரும்பான்மையா யாராலுமே புரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி வெளிப்படுத்தின விசேஷம் நீங்க புத்தகத்தை வாசிக்கும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் தீர்க்க தரிசனம் தான் அதுல. ஆனா மோஸ்ட்லி இருக்கிற நிறைய தீர்க்க தரிசனங்களை நம்மளால சரியா புரிந்து கொள்ள முடியாது. தானியேல் காலத்துல கூட ஒரு கையுறுப்பு வந்து எழுதுகிற விஷயத்த பார்ப்போம். வந்து மேனே மேனே தெக்கேல் உப்பாசி அப்படின்னு எழுதும். என்ன ஏது ஏதுன்னே அவங்களுக்கு புரியாது, குழம்பி போய் இருக்கிறாங்க. அப்ப அந்த முடிச்சாக இருந்த அந்த தீர்க்க தரிசனத்தை விளக்கக்கூடிய ஒரு நபர் வந்து விளக்க வேண்டியதா இருக்குது. அப்ப நம்ம பார்க்கும் போதே நமக்கு எதர்ச்சியாக புரிந்து கொள்ளக்கூடிய சில தீர்க்க தரிசனங்கள் இருக்குது. சில தீர்க்க தரிசனங்கள் ரொம்ப கருகலாக அது முடிச்சு போடப்பட்டிருக்கும். அது மோஸ்ட்லி யாருக்கும் புரியாத சில தீர்க்க தரிசனமாக இருக்கும். இந்த தீர்க்க தரிசன விஷயத்துல மூன்றாவதாக இருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? ஏற்கனவே நடந்த சம்பவம், அந்த சம்பவத்திலிருந்து சில தீர்க்க தரிசனங்கள் இருக்கும் நமக்கு. தேவன் அதுல வந்து மறைச்சு சில விஷயங்களை வச்சிருப்பாரு. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா மெல்கிசேதேக்கு அவரு ஏற்கனவே வாழ்ந்த ஒரு நபர் தான். அவரை பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளப்படுத்தி வேதாகமம் பேசுகிறத பாக்குறோம், எபிரேயர் ஆக்கியோன்ல பாக்குறோம். ஆனா மெல்கிசேதேக்கை குறிச்சு இணைச்சு அப்படியே இயேசு கிறிஸ்துவை பேசின வேதாகமம் மெல்கிசேதேக்கு வம்ச அட்டவணை அவன்கிட்ட இல்ல, வம்ச வரலாறே அவனுக்கு இல்ல அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆனா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு வம்ச அட்டவணை இருக்கிறது. அவருடைய வம்ச பின்னணி நம்ம மத்தேயுல வாசிக்கிறோம், லூக்காவில வாசிக்கிறோம். ஆக்சுவலா மத்தேயுல சொல்லப்பட்ட அந்த வம்சப்பட்டியல் வந்து யோசேப்பினுடைய வம்சப்பட்டியல், லூக்காவில சொல்லப்பட்ட வம்சப்பட்டியல் மரியாவினுடைய வம்சப்பட்டியல். அப்ப இயேசு கிறிஸ்துடைய வம்சப்பட்டியல் இருக்கு. ஆனா உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு வம்சம் கிடையாது. ஏன்னா அவர் தேவன். அவருக்கு அவரது தேவனா இருக்கிறபடினால அவருக்கு இன்னாருடைய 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 வம்சத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த மாம்சத்துல பிறந்த இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த வம்சப்பட்டியல்ங்கிறது என்ன செய்து இருக்குது. நான் சொல்ல வர விஷயம் கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப வேதாகமம் வந்து நம்ம சரியாக அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அநேக விஷயங்களை நம்ம சரியாக தான் பார்க்க முடியும். அப்ப ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு கூட தீர்க்க தரிசனமாக சில அறிவிப்புகள் இருக்கிறதையும் குறிச்சு நம்ம வேதாகமத்துல வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து கூட ஒரு விஷயத்தை, ஒரு அடையாளத்தை குறிச்சு சொல்லுவார். யூதர்கள் வந்து அடையாளத்தை தேடும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு கொடுத்த அடையாளம் எல்லாரும் வாசிச்சிருப்பீங்க நம்புறேன். யோனாவினுடைய அடையாளத்தை தவிர உங்களுக்கு வேறொரு அடையாளம் கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறார். யோனாவினுடைய அடையாளத்தை குறித்து இயேசு கிறிஸ்து எதை சொல்லுகிறாரு? எப்படி யோனா மூன்று நாள் இரவும் பகலும் மீனின் வயிற்றுல இருந்தாரோ அது மாதிரி மனுஷகுமாரனாகிய நானும் என்ன செய்வேன், இருப்பேன் அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு விஷயத்தை இயேசு கிறிஸ்து பேசுகிறார். இது என்னன்னா பர்டிகுலர் யோனா அந்த மூன்று நாள் இருந்த சப்ஜெக்டை மட்டும் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தோடு கூட ஒப்பிட்டு அதை அவங்களுக்கு தீர்க்க தரிசனமாக முன்னறிவிக்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. உடனே இப்படி அறிவிச்ச உடனே நம்ம வேற மாதிரி போயிடக்கூடாது. அப்ப யோனா வந்து ஆண்டவர் விட்டு பின்னால போனானே, கோவிச்சுக்கிட்டு ஆமணக்கு செடியில போய் உட்காந்துக்கிட்டானே, தர்சீசுக்கு ஓடுனானே, அப்ப இயேசு கிறிஸ்து இப்படி ஓடிட்டா அப்படின்னு கேட்கக்கூடாது. நல்லா கவனிங்க, அந்த இடத்துல பர்டிகுலர் நடக்கிற ஒரு விஷயத்த யோனாவினுடைய ஒரு சின்ன குறிப்பை எடுத்து இணைத்து என்ன செய்யறாரு இயேசு கிறிஸ்து பேசுகிறார். அது அப்படியே நடந்தது, அது உண்மை. அதே போல மத்தேயு எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன் என்கிற அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறியது. ஏன்னா இயேசு கிறிஸ்து எகிப்தில் இருக்கிறார், அங்கிருந்து அழைத்து வருவது அப்படியே நிறைவேறின ஒரு விஷயம், இது மாற்ற தகுந்ததல்ல. அப்ப நல்லா கவனிங்க, ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் எடுத்து சில தீர்க்க தரிசனங்களோடு இருக்கிற விஷயமும் வேதாகமத்தில் இருக்கிறது. அதை நுட்பமாக மத்தேயு சரியாக எடுத்து கையாளுகிறார். ஏன்னா மத்தேயுனுடைய நோக்கம் என்ன? யூதர்களுக்கு ஒரு சுவிசேஷ புத்தகத்தை எழுதுகிறார். யூதர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி மென்டாலிட்டியில இருப்பாங்கன்னு தெரியும். சோ அவர்களுக்கு சரியாக புரிய வைக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன தீர்க்க தரிசன குறிப்புகளை கூட எடுத்து முன்வைத்து யூதர்களுக்கு திருஷ்டாந்தப்படுத்துகிறார் மத்தேயு. இது சிறப்பாக தேவ ஆவியினுடைய ஒத்தாசையோடு கூட மத்தேயு செல்கிறார், சொல்லுகிறார். ஆனா இந்த லெனினுக்கு அது புரியல. அது எப்படி ஓசியா புத்தகத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அப்ப கீழ்ப்படியில அவங்க பாகாலுக்கு படிட்டாங்க, கடவுளுக்கு அருவருப்பானதை செஞ்சாங்க எழுதப்பட்டிருக்குதே. அப்ப அந்த முதல் வசனம் இயேசுக்கு பொருத்தமா இருந்துச்சுன்னா கீழே உள்ள ரெண்டாம் வசனம் மூணாம் வசனம் இயேசுக்கு பொருத்தமா இருக்கும்ல. அப்ப இயேசு எங்க போய் பாகாலுக்கு பலியிட்டாரு, இயேசு எங்க போய் பிதாவுக்கு பிரியம் இல்லாம வாழ்ந்தாரு அப்படின்னு கேட்கிறாரு. இவருக்கு புரியல. அதாவது தீர்க்க தரிசனத்தினுடைய இந்த அம்சத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ளணும். குறிப்பிட்டு பர்டிகுலர் அந்த பாயிண்டை மட்டும்தான் எடுத்து பயன்படுத்தி அது ஒரு தீர்க்க தரிசன அறிவுறுத்தலாக சொல்லப்பட்டிருக்கே ஒழிய கீழே இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்து பயன்படுத்திட முடியாது. யோனாவினுடைய காரியத்துல அந்த மூன்று நாள் காரியத்தை மட்டும்தான் கிறிஸ்து எடுத்து பயன்படுத்துறாரு ஒழிய அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் யோனாவை வச்சே இயேசு கிறிஸ்துவை நம்ம கொண்டு வர முடியாது. அப்ப புரிவதற்காக சில ஒரு குறிப்பிட்ட இடத்தை எடுத்து பயன்படுத்துங்கிறதும் ஒரு தீர்க்க தரிசனத்திலே ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதை நன்கு புரிந்து கொள்ளுங்க. ஸோ இதை நீங்க புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்திலேயே ராகேல் தன் பிள்ளைகள் இல்லாதபடியினால் அங்க வந்து அவ வந்து துக்கத்தோடு இருக்கிறா, துக்கம் மாறாம இருக்கிறா அப்படிங்கிற ஒரு தீர்க்க தரிசனம் கூட இருக்கும். இதை நீங்க பாத்தீங்கன்னா எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல இது வரும். ஆக்சுவலா அந்த இடத்துல சொல்லப்பட்ட ராகேல், எரேமியா முப்பத்தி ஒண்ணுல சொல்லப்பட்ட ராகேல் பாத்தீங்கன்னா யாக்கோபினுடைய மனைவியை பத்தி அங்க பேசல. ஆக்சுவலா நீங்க அந்த தீர்க்க தரிசனம் முழுக்கவும் நீங்க வாசிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்களை சிறைபிடிச்சு பாபிலோனுக்கு கொண்டு போயிடுறாங்க. யாரையெல்லாம் அங்க விட்டுட்டு வந்துட்டாங்க பாத்தீங்கன்னா வயசானவங்களெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க. நல்ல திடகாத்திரமான வேலை செய்யக்கூடிய படித்தவர்களை, ஞானிகளை மட்டும்தான் என்ன செய்யறாங்க, நாடு கடத்தி பாபிலோனுக்கு கொண்டு வர்றாங்களே ஒழிய வயசான கேசையெல்லாம் அங்கேயே போட்டு வர்றாங்க. இதுதான் எப்பவுமே ஒரு ராஜா போய் இன்னொரு நாட்டுல இருந்து சிறைபிடிச்சிட்டு கொண்டு வரும்போது இவங்க செய்யற ஒரு மெத்தேடு தான். அப்ப அங்க இருக்கிற வயதானவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் அப்படி வந்து பாபிலோனிய சாம்ராஜ்யம் கொண்டு போனதுனால தன்னுடைய பிள்ளைகள் இல்லாததினால் அவள் ஆறுதல் அடையாது இருக்கிறாள் என்று இஸ்ரவேல் நாட்டை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தை மத்தேயு இங்கேயும் குறிப்பிடுவார். ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அநேக பிள்ளைகள் இல்லாததுனால அங்க துக்கமுகமா இருக்கிறத அப்படியே அடையாளப்படுத்தி மத்தேயு என்ன செய்கிறார், பேசுகிறார். இதுவும் வந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்சதுதான். பாபிலோனிய சாம்ராஜ்யத்துல கொண்டு போனப்போ அங்க இருக்கிற வயசானவர்கள்லாம் தன் பிள்ளைகள் இல்லாதனால் துக்கமா இருக்கிறாங்க, ஆறுதல் அடையாது இருக்கிறாங்கன்னு ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த விஷயத்தையும் தீர்க்க தரிசனமாக எடுத்து மத்தேயு இங்கே கையாளுகிறார். அங்க மத்தேயு சொன்னது பொய்யான்னு கேட்டா இல்ல, அப்படியே அங்க நடக்குது. அங்க நடந்த சம்பவம் நடக்குது. அதை ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு சம்பவத்திலிருந்து எடுத்து எழுதுகிறார். அப்ப என்ன விஷயம், கர்த்தர் அதையும் தீர்க்க தரிசனமாக அங்க நடைமுறையிலே நடந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து தேவன் எழுதி வச்சிருக்கிறார். இப்படி நீங்க சங்கீத புத்தகங்கள்ல நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். தாவீதோ சங்கீதக்காரர்களோ தங்களுடைய வேதனையை குறிச்சும் வலியை குறிச்சும் பல வார்த்தைகள் எழுதியிருப்பாங்க. ஆனா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு அப்படியே பொருத்தமானதா இருக்கும். அவங்க வாழ்வில நடக்கிற ஒரு விஷயத்தை கூட தீர்க்க தரிசனமாக தேவன் என்ன செஞ்சிருக்கிறார், வச்சிருக்காரு. இது தேவன் செய்கிற செயல்பாடு. இதை மறுக்கிறதுக்கு நம்மளால என்ன முடியும்? மத்தேயுக்கு தெரியாத இந்த அறிவெல்லாம் இன்னைக்கு உட்காந்துட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு நடந்த காலத்துல நாம இல்ல, அங்க இருக்கிற முழு சப்ஜெக்ட் நமக்கு தெரியும், நேர்ல நம்ம கண்ணுல பார்க்கல, நம்ம விசுவாசிக்கிறோம் அவ்வளவுதான். ஆனா மத்தேயு நேரில் இருந்து பார்க்கிறவர், அவர் நல்ல படிப்பாளி, அவ்வளவு பெரிய ஞானமா என்ன செய்யறாரு, மத்தேயு புத்தகத்தை ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாகவே, இன்னைக்கு கல்வி அறிவு நமக்கு பெருகிருச்சு, ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாகவே நல்லா படித்து புத்தகத்தையே எழுதக்கூடிய வரலாறையெல்லாம் படித்து தெரிந்து வைத்திருக்கிற மத்தேயுக்கு இது தெரியாதா? நாம சொல்ற விஷயம் இப்படி தப்பா இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? அப்ப அந்த அளவுக்கு அவர் வந்து இருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க. லெனின் என்னமோ பெரிய ஞானி போல அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சொல்ல போனா மத்தேயுக்கு முன்னால் லெனின் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு என்ன செய்யறாரு, தேவ ஆவினால் உந்தப்பட்டு தெளிவாகத்தான் அவர் எழுதியிருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, தீர்க்க தரிசனம் அப்படிங்கிற விஷயத்துல மூன்று விஷயங்கள் இருக்குங்கிறத நான் சொன்னேன், மறந்துடா மறந்துடாதீங்க. ஒண்ணு, நேரடியாக அப்படியே நிறைவேறும், நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம், அதை விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றொன்று, அது ஒரு முடிச்சா இருக்கும், கருகலா இருக்கும். கண்டிப்பா அதை விவரிக்கணும்னா தேவ ஆவியானவர் பெற்ற, அன்னைக்கு வந்து தானியேல் வெளிப்படுத்தினது போல சில விஷயங்கள் சிலருக்கு தான் அது புரியும், எல்லாருக்கும் அது புரியாம இருக்கும். வேதாகமத்தில் இருக்கிற சில தீர்க்க தரிசனம் இன்னைக்கு நம்ம வாசிக்கும் போது சில தீர்க்க தரிசனம் புரியாம இருக்கும். ஆனா புரியாததுனால அது ஒன்றும் பொய் இல்லை, அது நமக்கு கருகலாக தேவன் சில விஷயங்களுக்காக அதை நமக்கு மறைவா வச்சிருக்கிறார். சில தீர்க்க தரிசன விஷயங்கள் ஏற்கனவே நடந்து முடிந்த சில பகுதிகளிலே அந்த குறிப்பிட்ட விஷயத்தை தீர்க்க தரிசனமாக தேவன் அறிவிச்சு வச்சிருப்பார். அப்படி பல தீர்க்க தரிசனங்கள் வேதாகமத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிறைய தீர்க்க தரிசனங்களை மத்தேயு எடுத்து எழுதுகிறதையும் நம்ம பார்க்க முடியும். அதனால வேதாகம வார்த்தை என்னைக்குமே பொய்யல்ல. இன்றைக்கு இருக்கிற மனிதர்கள் சத்துனுடைய கிரியினால உந்தப்பட்டு இப்படி வேதாகமத்தை பொய்யாக்க நினைக்கிறார்கள். யாரெல்லாம் இந்த வேதாகமத்துக்கு விரோதமா அதை பொய்யாக்கு நினைச்சாங்களோ அவங்கதான் பொய்யரா போன சரித்திரம் தான் இருக்குதே ஒழிய வேதாகமம் என்னைக்கு பொய்யாக போன சரித்திரமே கிடையாது. நாம் இன்னைக்கு சில விஷயங்களை குழப்பமாக இருக்கலாம், ஆனா அதை அதை தெரிவிக்கும் போது வேதாகமம் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒன்றுன்னு அப்பதான் நம்ம விரிவா கண்ணை திறந்து பார்ப்போம். அப்படி நான் பல விஷயங்களை வேதாகமத்துல பார்த்துருக்கிறேன். சில நேரங்களில் சில சந்தேகங்கள் இருக்கும், இது எப்படி அப்படின்னு இருக்கும். ஆனா அதனுடைய விளக்கத்தை கடவுள் கொடுக்கும்போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும், பிரகாசமா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேதாகமத்தில் இருக்குது. நேர்த்தியாக இதை புரிந்து கொண்டு பரிசுத்தாவியினுடைய ஒத்தாசையோடு வேதாகமத்தை நிதானித்து வாசியுங்கள். குற்றஞ்சாட்டணும், பொய் சொல்லணும் அப்படின்னு நினப்போடு கூட வேதாகமத்தை வாசிக்கும் போது சத்துரு நிச்சயமாக கிரியை செய்து இந்த மாதிரி குழப்பங்களை உண்டாக்குவான். அதனால தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு வாசியுங்கள், ஆராய்ந்து வாசியுங்கள். வேதாகமம் உண்மை, எனக்கு அது புரியாம இருக்குது, அப்ப அந்த உண்மையை புரியணும் அப்படிங்கிற தேடுதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா சத்தியத்தை உங்களால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த தெளிவையும் கிருபையும் தேவன் உங்கள் ஒருவருக்கும் தருவாராக. God bless you.